தமிழ்நாட்டில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு 90களிலிருந்து தொடர்ந்து இந்து இயக்கங்களுக்கும் இந்து இயக்க தலைவர்களுக்கும் அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருந்தது. இது 1980களில் ராமகோபாலன் அவர்கள் முத முதல்ல மதுரை ரயில்வே நிலையத்தில் வெட்டப்பட்டார். அவருக்கு முன்னால திருக்கோவிலூர் சுந்தரம் அப்படி ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர் இருந்தார், அவர் தாக்கப்பட்டார். அந்த ரெண்டு தனி சம்பவங்களுக்கு அப்புறம் 90கள்ல இருந்து தொடர்ந்து RSS Hindu முன்னணி அலுவலகங்கள் மீது வெடிகுண்டு வைத்து தகர்ப்பது, RSS Hindu முன்னணி பாஜக நிர்வாகிகளை தலைவர்களை தாக்குவது, கொலை செய்வது, இப்படி தொடர்ந்து சம்பவங்கள் 2013 வரை நடந்து கொண்டே தான் இருந்துச்சு. எல்லா ஊர்லயும் இது மாதிரி பலிதானிகள் இந்து இயக்கத்திற்காக பணி செய்த அந்த பெருமைக்காக கொலை செய்யப்பட்டவர்கள். யார் கொலை செஞ்சாங்கன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது எந்த பயங்கரவாதிகள், பயங்கரவாத இயக்கம் என்பது நமக்கு தெரியும். இப்படி அச்சுறுத்தினால் இந்த இயக்கங்களை எல்லாம் அழித்து விடலாம் என்று நினைத்து அதை தொடர்ந்து அவர்கள் செய்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த செயல்களுக்கு அப்புறம் பல மடங்கு இங்கே இந்து இயக்கங்கள், இந்துத்துவ சிந்தனை தமிழகத்துல வளர்ந்திருக்கிறது. அப்படி பலிதானமான மிக முக்கிய தலைவர்கள் ஒருவர் தான் எங்கள் மரியாதைக்கும் அன்புக்கும் உரிய சகோதரர் ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள். ஜூலை மாதம் 19ஆம் தேதி 2013 இந்த சேலம் மாநகரத்தில் அவர் கொலை செய்யப்பட்டார் என்பது நமக்கு தெரியும். இந்த சேலம் மாநகர வரலாற்றுல ரத்தக்கரை படிந்த நாள் அந்த நாள். அதற்கு ஒரு 18 நாட்களுக்கு முன்பாகத்தான் வேலூர்ல வெள்ளையப்பன் அவர்கள் கொல்லப்பட்டார். அதற்கு கொஞ்சம் முன்னால டாக்டர் அரவிந்த் ரெட்டி அவர்கள் கொல்லப்பட்டார். மதுரையில மாத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கே பரமசிவம், இந்து முன்னணி தலைவராக இருந்த ராஜகோபாலன், அதே மாதிரி இந்து முன்னணியுடைய இன்னொரு தலைவராக இருந்த காளிதாஸ், இவங்கெல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்காங்க மதுரையில. திருச்சியில டாக்டர் ஸ்ரீதர். உதாரணத்துக்கு இதை சொல்லுகிறேன். இது மாதிரி பயங்கரவாதிகளால மாத்திரம் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல 140க்கும் அதிகமானோர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுல பொதுமக்களும் சேர்த்தி, அத்வானி அவர்கள் வரும்போது கோவையில குண்டு வெடிப்பு சம்பவத்துல இறந்தவங்களையும் சேர்த்து 140க்கும் மேற்பட்ட பலிதானிகள் சில மதவாத பயங்கரவாத சக்திகளால இந்த மாதிரி நடந்திருக்கு. இது மேலும் இது தொடரக்கூடாது. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு முழுமையாக காப்பாற்றப்படணும். இந்த மாதிரி அச்சுறுத்தல்னால இந்து இயக்கங்களை, பயமுறுத்தி நிறுத்திவிட முடியாது. பல மடங்கு வீறு கொண்டு எழும் தன்மை உள்ளது இந்த அமைப்பு எல்லாம். அதனால அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறோம். மற்ற பகுதிகளை விட சேலத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 19 இந்த சேலம் மாநகர மாவட்ட மக்கள், குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி, இந்து சங்க பரிவார அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் பலிதானமான இந்த நாளை நினைவு கொள்றாங்க. மீண்டும் மீண்டும் இதை நினைவு கொள்வதன் மூலமாக இந்த பயங்கரவாதம் வேறறுக்கப்பட வேண்டும் என்பதை நாம நினைவில் கொண்டிருக்கிறோம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமா நான் ஒரு கோரிக்கை வைக்க விரும்புறேன் தமிழக அரசு. சேலத்தினுடைய இந்த ரத்தக்கரை படிந்த இந்த நாள் ஆடிட்டர் ரமேஷ் எப்படிப்பட்டவர் தெரியும். ரொம்ப மென்மையும் மேன்மையும் உடைய ஒரு தலைவர் அவர். அன்னைக்கு சேலமே அழுதது. அந்த அளவுக்கு அவரது இறப்பு ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதித்தது. ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் நினைவாக இந்த சேலம் மாநகராட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு, ஒரு சாலைக்கு ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுடைய நினைவு சாலை அல்லது நினைவு மேம்பாலம் என்று அமைக்கணும். அதை சேலம் மாநகராட்சியில அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து, இதுல அரசியல் பார்க்கக்கூடாது. திமுக ஆட்சி, BJP காரனுக்கு பேர் வைக்கிறதெல்லாம் பார்க்கக்கூடாது. இது பொதுவான ஒரு விஷயம். இது ஆடிட்டர் ரமேஷ் நமது அனைவரது சொத்து. அவர் கட்சின்றா BJP யில இருந்திருக்கலாம், ஆனா அவர் சேலம் மாநகர மக்களின் சொத்து. அவரது நினைவாக இந்த சாலைகளுக்கு, முக்கியமான பூங்காக்கு, ஏதாவது ஒரு கௌரவம் வாய்ந்த இடத்துல அவருக்கு ஒரு நினைவு அமைக்கணும், அவரது நினைவு இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் சேலம் மாநகராட்சிக்கு நான் வைக்கிறேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.